ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிரசங்கி 3:11. தேவன் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியை மனுஷன் கண்டுபிடியான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? சுந்தரும் அவங்க மனைவியும் ஒரு திருமணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த திருமணத்துக்காக ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக கிளம்பி போனாங்க. ஆனால் திருமணத்துக்குள்ளே அந்த பிள்ளைங்களை வாழ்த்துறதுக்காக மேடை ஏற போகும்போது அவங்களுக்கு சொந்தமானவங்க சொன்னாங்க, எங்களுக்கு இந்த பிள்ளைய பிடிக்கவே இல்லை, என்ன செய்யறது, இவன் தான் அவ தான் வேணும்னு சொல்லி கெட்டிக்கிட்டா, பாரு எப்படி இருக்கான்னு சொல்லி அப்படின்னு அந்த பொண்ணுக்கு கேட்கும்படி பேசினாங்க. அதை கேட்ட சுந்தர், என்ன இப்படி சொல்கிறீங்க, நல்லபடியாக திருமணமும் முடிஞ்சிட்டு அவங்க சந்தோஷமாக வாழட்டும், அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போட்டோம், நீங்கள் எதுக்கு அதில் தலையிடுறீங்க அப்படின்னு சுந்தர் சொன்னால் கூட கேட்காம திரும்ப திரும்ப எல்லாரும் அந்த பொண்ணுடைய மனதை காயப்படுத்த ஆரம்பித்தாங்க. அவளுக்கு இதை பற்றி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கலாமா இல்லை இப்படியே விட்டுறலாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனால் அவளுடைய கணவரும் இதை பற்றி கேட்டுக்கிட்டாங்க. அப்போ அவங்க கணவர் சொன்னாங்க, யார் என்ன சொன்னால் எனக்கு என்ன, கர்த்தர் உன்னையே தான் கல்யாணம் பண்ண சொன்னார், அதனால் உன்னைய நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். எத்தனையோ பேர் நல்லா அழகாக இருப்பாங்க, ஆனால் நல்ல குணநலன்கள் இருக்காது. ஆனால் உன்னைய பார்க்கும்போது எனக்கு நல்ல குணநலன்கள் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, அப்படி பார்த்தா நீ பேர் அழகு தான் அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணுக்கு மனசெல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. யார் என்ன சொன்னால் என்ன, தன்னுடைய கணவர் தன்னை நேசிக்கிறாருன்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. இன்னும் சில பேருக்கு இந்த காகத்தை பார்த்தா இப்படி கருப்பாக இருக்குது, அண்டங்காக்கா இப்படி வித்தியாசமான முறையில் பேசுவாங்க. அதே நேரத்தில் இங்கே பாரு என்ன கலரில் இருக்கிறான், அண்டங்காக்கா கலரில் அப்படின்னு மனுஷங்களை குறிச்சும் பேசிக்கிடுவாங்க. இது எல்லாமே கர்த்தர் தான் படைச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தன்மை தெரியாத கூட அவங்க பேசுறது மற்றவர்களுக்கு வருத்தத்தை தெரிவிக்குமே அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைமையில இப்பவும் நிறைய பேர் நிறைய காலத்தில் நிறைய விதமான சங்கடங்களோட வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இயற்கையில் எல்லாமே அழகு தான். அசிங்கம் அப்படிங்கிறது அவங்க அவங்க கண்ணோட்டத்தில் தான் இருக்குது, அழகு அப்படிங்கிறதும் அவங்க பார்வையில் தான் இருக்குது. ஆனாலும் கர்த்தர் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு காலத்தை கொடுத்துருப்பாரு. அவர் எல்லா காலத்தையுமே ரொம்ப எந்த எந்த நேரத்தில் என்னென்ன செய்யணும், யாருக்கு யாரை கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாம் அவருக்கு தெரியும். நேர்த்தியாக செய்வார் அவர். ஏன்னா அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர். அதோட தேவன் உலகம் உண்டாகிறதுக்கு முன்னாடி இருந்து என்ன என்னெல்லாம் செய்யணும், இந்த உலகம் எப்படி அமைக்கப்படணும், அப்படி எல்லாவற்றையும் அவருடைய கிரியைகள் மூலமாக நமக்கு காண்பிச்சாங்க. ஆனால் மனுஷர்கள் அதை கண்டுபிடிக்க முடியாமல் தேங்கிக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு வரைக்கும். நிறையா அறிவியல் விஞ்ஞானிகள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே புதை பொருட்களாகவே இருக்குது. அதனால் நம்மளுடைய காரியங்களை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு நாம் சந்தோஷமாக வாழ்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.